முட்டை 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 வேணுமா? முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டை வேணுமா? முட்டை முட்டை. காலையிலேருந்து இந்த வெயில்ல முட்டை வியாபாரம் பண்ணிக்கிறேன். ஒரு முட்டை கூட விற்க மாட்டுது, யாரும் வாங்க மாட்றாங்க. ஆளை பார்த்து தான் வாங்க மாட்றாங்களா, இல்லை வெளியூர்காரங்கன்னு சொல்லி வாங்க மாட்றாங்களான்னு தெரியல. காலையிலேருந்து ஒரு முட்டை கூட வியாபாரம் போகல. காலெல்லாம் வலிக்குது, உட்காரும். ஏய், நல்ல முட்டையை தான்டா வியாபாரம் பண்ணுறேன், கூ முட்டையை வியாபாரம் பண்ணிக்கிறேன். ஏசி ரூமில் 30 நாளைக்கு வச்சிருந்த முட்டையை கூட வித்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம அன்னன்னைக்கு போட்ட முட்டையை தான்டா கொண்டு வந்து விற்கிறேன். ஒரு முட்டை கூட வியாபாரம் ஆக மாட்டேதுடா. என்னடா போலப்பு. முட்டை முட்டை கோழி முட்டை முட்டை முட்டை. இந்த தூரத்துக்கு வீடவே காணோம். வீடு இல்லாம பார்த்துட்டு வித்துட்டு வரோம். அலையா நான் அலையா அலையிறேன். ஒரு முட்டை கூட விற்க மாட்டுது, ஒரு வீடு கூட காணோம். அப்பா, எத்தனை மைல் தான் நடக்கிறது? ஒரு வீடுங்கானா, ஒரு ஆளுங்கானா, ஒரு முட்டை கூட விற்க மாட்டுது. ஓ, முட்டை முட்டை. எந்த தெருவுக்குள்ளயும் நுழைய முடியல, நாய்கள்லாம் விரட்டி வருதே. இந்த தெருவுக்குள்ள போவோம். ஐயோ, நாயெல்லாம் வருது. முட்டை முட்டை. எந்த தெருவுக்குள்ளயும் நுழைய முடியல, நாய்கள் திரத்தி திரத்தி துரத்துதப்பா. ஓ, முட்டை முட்டை, இங்கிட்டு போவோம். அண்ணா, நாய் எதுவும் இல்லை இல்லைண்ணா?
நாயெல்லாம் ஒன்றும் இல்லைவா.
ஆ சரிண்ணா. முட்டை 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 வேணுமா? முட்டை முட்டை. அண்ணா, முட்டை வேணுமாண்ணா? அண்ணா வாங்கிக்கண்ணா. கோழி முட்டை இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை இருக்கு, வாத்து முட்டை இருக்கு, காடை முட்டை இருக்கு, எல்லா முட்டை இருக்குண்ணா.
நீ யாரப்பா? நீ எந்த ஊர்? நீ வெளிசா இருக்கிற வெளியூர்காரங்கிட்டலாம் வாங்குறதில்ல முட்டை. போ போ, நீ போ நீ.
அண்ணா, காலையிலேருந்து ஒரு முட்டை கூட வியாபாரம் இல்லைண்ணா. ஒரு முட்டை மட்டும் வாங்கிங்கண்ணா.
அட ஏப்பா இங்கே வந்து தொல்லை பண்ணுற? போ போ, நீ போ நீ.
பாட்டி,
என்னப்பா முட்டையெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டியா?
எங்க பாட்டி, வெளியூர்காரங்கன்ட்டு ஒரு முட்டை கூட வாங்க மாட்டாங்க பாட்டி.
ஆ, நான் ஒரு நாளைக்கு 150 முட்டை நானும் வியாபாரம் பண்ணிட்டு நீ ஒரு முட்டை கூட ஏன் வியாபாரம் பண்ணாத வந்தேன்?
நான் அங்கங்க போய் ரோடெல்லாம் ரோடு போய் காலெல்லாம் வலிக்குது, ஒரு முட்டை கூட வியாபாரம் பண்ண முடியல.
உங்களை பார்த்து பாவமாக இருக்குதுன்னு 150 முட்டை கொடுத்துட்டு ஒரு முட்டை கூட வியாபாரம் பண்ணாத வந்திருக்கிறீங்க. உங்களை நம்பி எப்படிங்க கொடுக்குற முட்டை விற்றுட்டு வர சொல்லி?
எப்படி விற்றுக்கிட்டு வர்றது? உங்கள்கிட்ட முட்டை கொடுத்து வியாபாரம் பண்ண முடியாது. நீங்கள் எங்கேயோ கொடுத்து அங்கே கொண்டாங்க முட்டையை கொடுத்துட்டு போங்க.
பாட்டி கொஞ்சம் காபி தண்ணி கொடுங்க பாட்டி.
அப்போ முட்டை விற்கவே உங்களுக்கு துப்பு இல்லை. உங்களுக்கு காஃபி யாரு டீ யாரு வச்சு கொடுக்குற போப்பா, டீயும் இல்லை ஒன்றும் இல்லை போப்பா, போய்கிட்டே இருப்பா.
என்னடா பொழப்பு, ஒரு வியாபாரத்துக்கு நான் ராய்க்கு இல்லையா? ஒருத்தர் கூட எதுவும் வாங்க மாட்றாங்க. என்னை பார்த்து கூட வாங்க மாட்றாங்க. நான் எந்த வேலைக்கு ஆக மாட்டேனா?